இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
ரிஷபராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி 1/6/2025 முதல் 29/6/2025 வரைக்கும் ஒரு 28 நாட்கள் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறத்துக்கான காலமாக உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். நம்ம ராசிநாதன் 12ஆம் இடத்துல இருந்தாலும் அவர் பிரச்சனையிலிருந்து விடுபட்டு வெளியே வந்துட்டார். அதுவே போதுமானது சுவாமி. பிரச்சனையிலிருந்து விடுபட்டு வந்ததே பெரிய விஷயம், நன்மை தரக்கூடிய விஷயம்தான். வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக இந்த காலம் இருக்கு ஐயா. முதல் வார்த்தை தான். நம்ம ராசிநாதன் 12ஆம் இடத்துக்கு வந்தாவே வெளியூர் பயணங்களை எடுத்து செல்லக்கூடிய பாக்கியம், இல்லை சுப நிகழ்ச்சிகளை நாம் அங்கே கலந்து செல்லக்கூடிய பாக்கியத்தை பெற போகிறோம். 12 என்பது வெளியூர், வெளிநாடு, வெளியூர் பயணங்கள், சுப நிகழ்ச்சிகள், இல்லறத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துறது. 12 என்பது மறைவு ஸ்தானம் கூட. இந்த நேரத்தில் மறைவு ஸ்தானம் என்று சொன்னால் ரெண்டாவது பட்சமாகவும் சொல்லலாம். ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதாலேயும் உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான அமைப்புகளும் தேடி வரக்கூடிய அமைப்பு தான். வீட்டுக்கு தேவையான உபகரணங்களை வாங்கிறதுக்கான காலமாகவும் இந்த காலம் இருக்கும் ஐயா. நல்ல சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்கணும். அதுக்கு என்ன செலவீனங்கள் நடத்தணும். ஒரு திருமணம் சார்ந்த விஷயத்தில் எடுத்து நாம் செய்யக்கூடிய பாக்கியம் இந்த ரிஷபராசிக்கு திருமண பந்தத்தை உறுதிப்படுத்தக்கூடிய காலமாக இந்த ரெண்டாம் இடத்துல வருகின்ற சுக்கிர பகவான் பெரிய மேன்மையை தரக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய பாக்கியத்தை பெறப்போகிறோம். செல்வங்கள் சேரும், அதில் எந்த விதமான குறையே கிடையாது. எவ்வளவு செலவீனங்களாவது அதுக்கேற்ற மாதிரி வரவும் கொடுத்து கொண்டே இருக்கும். திருமண பந்தம், திருமண உறவு இதெல்லாம் கைகூடுமா சாமின்னா கண்டிப்பாக கைகூடும். சுப நிகழ்ச்சிகள் நம் இல்லறத்தில் நடைபெறத்துக்கான காலமாகவும் இந்த காலம் எடுத்துங்க ஐயா. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இனிமேல் வருகின்ற காலங்கள் எல்லாமே சுபம் சுபம் சுபமே. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் சுப நிகழ்ச்சிகள் தான் உங்களுடைய வாழ்க்கையில். தடையாக இருந்தவை என்னென்ன தடைகள் இருந்ததோ அனைத்தும் விலகிறதுக்கான அமைப்பு இந்த உங்களுக்கு கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலன் முழு பலாபலனையே உங்களுக்கு கொடுக்க போகுது. பகவான் நம்மளுக்கு 12ஆம் இடத்துல இருந்தாலும், சுக்கிர பகவான் 12ஆம் இடத்துல இருந்தாலும் அவர் நன்மை தரக்கூடிய இடத்துல எல்லாருடைய பார்வை அவர் நேராக 6ஆம் இடத்துல பார்க்கறதால கடன் சார்ந்த விஷயத்தில் இது வரைக்கும் தடையாக இருந்த லோனுக்காக நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் ஐயா. அந்த லோன் சார்ந்த விஷயங்கள் நம்மளுக்கு ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டு இருக்குன்னா இனி அந்த லோன்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். சின்ன சின்ன உபாதைகள் இருக்க தான் செய்யும் சாமி, அதையும் சொல்லிடுறேன். ரிஷபராசிக்கு ஒரு மாத காலங்கள் இந்த 28 நாட்கள் சின்ன சின்ன உடல் தொந்தரவுகள் கொடுக்கும். அதை மட்டும் பயன் பண்ணிங்க. பெரிய அளவுக்கு ஃபால்ட்டெல்லாம் இல்லை. கண் பிரச்சனை கொஞ்சம் சார்ந்த விஷயங்கள் வர்றதுக்கான அமைப்பு, கண் ப்ராப்ளம், இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்வது மிகவும் சாலச்சிறந்ததாக இருக்கும்.
வீட்டுக்கு தேவையான உபகரணங்கள், ஏசி, ஃப்ரிட்ஜு, இதை மாதிரி விஷயங்கள் வாங்கிறதுக்கு, கால்நடைகளை வாங்கி நம்ம வளர்க்கறதுக்கான அமைப்பு, இதுக்கான செலவீனத்தை நாம் செய்கின்ற அமைப்பு, வீடு கட்டுறதுக்கான அமைப்பு, இதெல்லாம் உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை தருகின்ற காலமாகவும் இந்த காலமாகும். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இனி வீடு மனை வாங்கிறதுக்கான பாக்கியம் இருக்கும். இல்லை அந்த இடத்துல நான் வீடு கட்ட ஆரம்பித்தா ஒன்றும் சரியான முறையில் இல்லை சாமி, எல்லாமே தடையாகவே இருக்குதுன்னா இதுக்கு மேல் அந்த தடையெல்லாம் உடையக்கூடிய காலம். ஒரு வேலை எடுத்து செய்கிறோம், அந்த கான்ட்ராக்ட் எடுத்து செஞ்சுட்ருக்கேன் ஐயா, சரியான முறையில் வருமா வராதான்னு தெரியல, அந்த கான்ட்ராக்ட் நம்மளுக்கு பெரிய லெவலில் பெரிய ஒரு பிஸ்னஸ் கொடுத்து பெரிய லெவலில் கொண்டு வரணும், இனிமேல் கொண்டு வரக்கூடிய காலம் உருவாயிடுச்சு. பிரச்சனையே கிடையாதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் தடை என்பது கிடையாது. தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடு செய்யுங்க. என்னென்னா கொஞ்சம் வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கிற மாதிரி, வெளியூரோ வெளிநாடு பயணங்களோ அதிகரிக்கிற மாதிரி சூழ்நிலை மட்டுமே இந்த 28 நாட்கள் இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் நம்ம இல்லறத்திலேயே சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான அமைப்பு, இல்லை வெளியாட்களுடைய சுப நிகழ்ச்சிகளை நாம் போய் கலந்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களும் நம்ம வீட்டுக்கு தேவையான உபகரணங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வண்டி வாகனங்களை முக்கியமாக 2 வீலர் 4 வீலர் வாங்கிறதுக்கான பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. கார் வாங்கிறதுக்கான பாக்கியம் ரிஷபராசிக்கு ஏற்பட திரும்பும். உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்து காணக்கூடிய காலத்தில் முதல் படி என்று சொல்லக்கூடிய அமைப்பு நம்ம ராசிக்கு 12ஆம் இடத்திலிருந்து உச்சத்திலிருந்து இப்போ தான் ரிலீஃப் ஆகி வராரு. வக்கரம் வக்கரம் நிவர்த்தி அடைந்து வர்றதால இனி சுப நிகழ்ச்சிகள் தான் ரிஷபராசி. இந்த ராசிக்கு 12ஆம் இடத்துல ராசிநாதனே அமர்வதால் வேலை வாய்ப்பில் புதிய புதிய மாற்றத்தை நீங்கள் செய்ய போறீங்க. புதிய பிஸ்னஸ் எடுத்து தொடங்கலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாம் இந்த நேரத்தில் உருவாகக்கூடிய காலம். புதிய ஆப்ரேட்டிங், அதாவது எப்படி சொல்றதுன்னா பார்ட்னர்ஷிப் சேர்த்துட்டு அவங்களோட சேர்ந்து நாம் செயல்படுத்தலாமா என்ற எண்ணம் எல்லாம் இப்பொழுது உருவாகும். புதிய ஆப்ரேட்டிங், அதை தான் சொன்னேன், புதிய புதிய நம்ம செய்கின்ற வேலையில புதுமை என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அந்த புதுமையாக நம்ம வீட்டில் ஆடு வளர்க்குறது, மாடு வளர்க்குறதுன்ற மாதிரி கோழி வளர்க்குறது, இந்த மாதிரி புதிய புதுசாக விவசாயம் சார்ந்த வேலையில் இது அடிஷ்னல் ஒர்க் எப்படி செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்து செய்யலாமா? கண்டிப்பாக செய்யலாம். நம்மளுக்கு ஆதாயம் தரக்கூடிய அமைப்பு தானே கண்டு இனிமேல் விரயம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இனிமேல் கிடையாது. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான் நல்ல நிலைமையில் இருக்கிறதும், அதாவது பாப கிரகங்கள் பார்க்கப்படாமல் இருக்கிறதும் ஒரு பெரிய சுபத்துவம். அவங்களுக்கு எல்லாமே இனி சுபரமாக கிடைக்க போகுது. எல்லாமே ஒரு என்ன சொல்லலாம், கல்யாணமாகட்டும், குழந்தை பேராகட்டும், திருமண பந்தமாகட்டும், திருமண உறவுகளில் ஏற்படக்கூடிய சஞ்சலங்கள், கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த சஞ்சலங்கள், கணவனுக்கும் மனைவிக்கும் இருந்த உறவுகளில் இருந்து வந்த பிரிவினைகள் எல்லாமே இனி மாறக்கூடிய காலம். என்னென்னா கொஞ்ச நாளைக்கு இந்த 28 நாட்கள் வெளியூர் பயணங்களுக்கோ இல்லை வெளிநாட்டு பயணங்களுக்கோ நாம் செல்கிற மாதிரி இருக்கணும். இல்லை அங்கே தங்கியிருந்து நாம் வேலை செய்யக்கூடிய பாக்கியமோ, வெளியூரில் நாம் போய் தங்கியிருந்து வேலை செய்யக்கூடிய பாக்கியம் இந்த நேரத்தில் ஏற்படும் சாமி. நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்பு தான். செலவீனங்கள் அதிகமாக இருந்தாலும் அதுக்கேற்றாற்போல் வரவானமும் அதிகரித்து தரக்கூடிய அமைப்பு தான் இந்த 28 நாட்கள் சுக்கிரனுடைய பெயர்ச்சி.
மூலதனம் எதை கேட்டாலும் இது வரைக்கும் கொடுக்காம இருந்தும் கூட இனிமேல் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். எதையும் தொடர்ச்சியாக நம்மளுக்கு வந்த வண்ணம் இருக்கும். செயல் திட்டங்கள் நல்லபடியாக உயர்ந்து கொண்டே காணப்படும். உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரக்கூடிய காலமாக இந்த 1/6/2025 முதல் 29/6/2025 வரைக்கும் உங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து காணக்கூடிய காலமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி மேன்மேன் தரக்கூடிய அமைப்பு தான். மேலும் நல்லதெல்லாம் நடக்க 12ஆம் இடத்துல சுக்கிரன் வந்தாலே லக்ஷ்மி என்று சொல்லக்கூடிய அக்ஷலக்ஷ்மி யோகம், நம்முடைய சிவபெருமானுடைய மலை என்று சொல்லக்கூடிய திருவண்ணாமலை கிரிவலம் சென்று வர சென்று வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பமான நிகழ்வுகள் எல்லாம் மாறி நல்லது நடக்கக்கூடிய காலம். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.